தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் இப்போ நடந்து முடிஞ்ச அந்த கஸ்டோடியல் டெத், அதற்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம், அது நிறைய கேளிக்கைகளும் நகைச்சுவைகளும் விமர்சனங்களுமாக கடந்து போயிடுச்சு. அதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு பெண் மாணவின்னு நினைக்கிறேன், அவங்க மாணவி நிலையில தான் இருக்கிறாங்க. அவங்க பேசின ஒரு விஷயம் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு சமூக வலைதளங்களில். சீமான் அவர்கள் விஜய் எதிர்ப்பது குறித்த ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்ட போது, சீமான் எல்லாம் சரியான பச்சோந்தி, ஒரு நேரத்தில் அவர் தம்பி விஜய்னு சொன்னார், இப்போ வந்து விஜய் எதிர்க்கிறாரு, அவரெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, உதயநிதி அவர்களும் ஒரு ஆளே கிடையாது, அவருடைய அப்பா மு க ஸ்டாலின் அவர்களும் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ரோஷமான ஒரு பேச்சை அந்த பெண் பதிவு செய்திருந்தார்கள். இது வைரலாச்சு, நிறைய விவாதங்களுக்கு உள்ளே வந்துச்சு, நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளே வந்துச்சு. அந்த காணொலியை நான் கூட என்னோட இன்ஸ்டா பேஜில் போட்டிருந்தேன். நிறைய பேர் அந்த குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க அந்த காணொலியில் பின்னால் வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக என்னென்ன கெட்ட வார்த்தைகளெல்லாம் உண்டோ, எப்படி எப்படிலாம் அந்த பெண்ணை வந்து தவறாக சித்தரித்து பேச முடியுமோ இது எல்லாத்தையும் அந்த பெண்ணை மட்டும் இல்லாமல் பெண்ணுடைய குடும்பத்தையும் இழுத்து ரொம்ப அசிங்கமான பேசியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியினருக்கு இது புதிய ஒரு விஷயம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த கட்சி தேர்தல் களம் கண்டபோது அந்த தேர்தலுக்கு பின்பாக நிறைய விமர்சனங்கள் அந்த கட்சி மீது வைக்கப்படுது. குறிப்பாக தமிழ் தேசிய ஆர்வலர்கள் அந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ரொம்ப ஆதரவாக இருந்தவங்க, தமிழ்நாட்டில் ஒரு இன எழுச்சி அரசியல் வந்துடணும், ஒரு தமிழர் கட்சி தமிழ்நாட்டு ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையோடு இருந்து அந்த கட்சியை ஆதரித்தவர்கள் அந்த கட்சி மேலே நிறைய விமர்சனம் வச்சாங்க. அந்த கட்சியில் தமிழர் அல்லாதவர்களுக்கு நிறைய வந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, நிதிகளை வந்து முறைகேடாக பயன்படுத்தியது. தொடர்ந்து திராவிடத்தின் தலைமகனாக இருக்கக்கூடிய ஈவேரா அவர்களை முன்னிலைப்படுத்துவது, அவர்களுக்கு வருஷ வருஷம் புகழ் வணக்கம் செலுத்துவது, இந்த விஷயங்கள்லாம் வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இந்த விமர்சனங்களை தமிழ் தேசியவாதிகள் வைத்த போது கூட, தமிழ் தேசிய ஆர்வலர்கள் நாம் தமிழர் கட்சி ஆதரித்தவர்கள் வைத்த போது ஒரு ஒரு படையணி நாம் தமிழர் கட்சியில் உண்டு, ஆபாச படையணி அப்படின்னு சொல்லி அவங்களாம் பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருந்தாங்க. இவர்கள் வைத்த கீழ்த்தரமான விமர்சனங்கள் நேரடியாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விமர்சனம் வைக்கக்கூடிய நபர்களுடைய தாய், சகோதரிகள், மனைவிகள் இவங்கெல்லாம் இழுத்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. இது அப்பவுமே ஆரம்பிச்சிச்சு, பத்து வருஷம் முன்னாலே இந்த ட்ரெண்ட் ஆரம்பிச்சிச்சு. இப்போவும் அதை தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு தவறான ஒரு கணிப்பில் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அப்போது நீங்கள் வந்து கடுமையான ஆபாச பேச்சுக்கள்லாம் பேசினப்போ பெருசளவில் யா பெரிய அளவில் யாரும் எதிர்வினை கொடுக்கல, ஒதுங்கி தூர போயிட்டாங்க. எதுக்குடா இவங்ககிட்ட போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒதுங்கி தூர போனாங்க. சில பேர் அதுக்கு பதிலும் கொடுத்து அவர்களுக்கு நிகராக இருந்து சண்டையும் போட்டாங்க. இப்போது அந்த ட்ரெண்டு மாறுது. இப்போ இந்த பெண்மணி கொடுத்த ரியாக்ஷன் அப்படிங்கிறது சாதாரணமாக பார்த்துட்டு நம்ம கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இது இந்த டூ கே கிட்ஸோட ரியாக்ஷன் அப்படி தான் நம்ம பார்க்க முடியும், ஒரு தலைமுறையோட ரியாக்ஷன். இந்த தமிழ்நாடு அரசியல் ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளாக அந்த திராவிட ஆட்சிக்குள்ளே இருந்து ஐம்பது அறுபது எழுபதுகளில் இருந்த நபர்கள் இந்த அரசியலை ஓரளவு பக்குவப்பட்ட நிலையில் பேசினாங்க. அங்கே ஆபாசம் இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய ஆபாசமாக பேசியிருக்காங்க, ஆக்ரோஷமாக பேசியிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு வரைமுறை இருந்தது. அந்த வரைமுறைகளை மீறி கொஞ்சம் அதிகமான நிலையில் வந்து தரம் தாழ்ந்து பேசியது, ஒரு குருட்டுத்தனமான ஒரு அரசியலை முன்னெடுத்தது, ஒரு நெறிமுறையே இல்லாமல் விமர்சனம் செய்த அனைவரையும் திட்டினது, இதெல்லாம் பண்ணது வந்து இந்த தமிழ் தேசிய தலைமுறை. நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள், உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பண்ண அந்த அயோக்கியத்தனங்கள், அட்டுழியங்கள். அதற்கு அடுத்து இப்போ மூணாவது ஸ்டேஜில் நிற்கிறது இந்த இப்போ இந்த பெண் பேசின ஒரு விஷயம். இந்த பெண் பேசினதுக்கு பின்னால் நிறைய நாம் தமிழர் கட்சிக்காரங்கள், தமிழ் தேசியவாதிகள் அந்த பொண்ணை அசிங்கமாக திட்டியிருக்காங்க. அவர்களை அதை விட அசிங்கமாக திட்டி அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த இளம் தலைமுறை உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் பேசியிருக்காங்க. இது வந்து அவர்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் மட்டும்தான் அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப விஜிலண்ட்டாக நிற்கிறோம், அசிங்கமாக திட்டுறோம், எங்கிட்ட வந்து வந்து பாருங்கடா நின்ன அந்த நாம் தமிழர் தம்பிகளுக்கு இந்த டூ கே கிட்ஸ் வந்து இப்போ சிம்ம சுப்பரமாக களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். உண்மையாக சொல்லப்போனால் இந்த டூ கே கிட்ஸ்லாம் எதிர்கொள்வதற்கு இந்த நாம் தமிழர் கட்சியினரால் முடியுமா சைபர் ஸ்பேஸில் அப்படின்னா அது முடியாது. இப்போ இதை நாம் தமிழர் கட்சிக்காரங்க எப்படி எதிர்கொண்டு வர போகிறாங்க? ஏற்கனவே இப்போ இந்த தேர்தலில் விஜய் அவர்கள் தேர்தல் களத்துக்குள்ளே வர்றது நாம் தமிழர் கட்சிக்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் அப்படிங்கிறதான் பெரும்பான்மையான அரசியல் விமர்சகர்களோட கருத்தாக இருக்குது. அது தேர்தல் குறித்த விஷயங்களில் வந்து நம்ம தொடங்கும் போது அது குறித்து பேசுவோம். இப்போ இந்த இளைய தலைமுறை உள்ளே இறங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இனி வரக்கூடிய அரசியலில் இந்த ஒரு வருஷம் தேர்தலுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் ரொம்ப பெருசாக போக போகிற விஷயமும் இதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு கணிப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு வந்து மற்ற எல்லார் மேலேயும் இருக்கக்கூடிய அந்த கோபத்தை விட, வன்மத்தை விட தவெக மேலே இருக்கக்கூடிய கோபமும் வன்மமும் அதிகம். அந்த இருக்கிற எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டையும் கீழே இறக்கிறவாங்களோங்கிற பயம் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமாக இருக்கிறது. அது அதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறை வாக்காளர்கள், இப்போ கல்லூரிகளில் படிக்கக்கூடியவர்கள், கல்லூரிகளை முடித்து வெளியே வந்திருக்கக்கூடிய அவ்வளோ பேருமே நாம் தமிழரில் இருந்த ரசிகர்களோட அதிதீவிர ரசிக மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை. இவருடைய ஓட்டு அதிகபட்சமாக தவெக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி அந்த எயிட்டிஸ் நைன்டிஸில் உள்ளவர்களையுமே உள்ள தலைமுறையிலுமே பெண்களுடைய வாக்குகள் அதிகமாக தவெகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதுதான் கள யதார்த்தம். இப்போ இந்த டூ கே கிட்ஸோட எதிர்வினை இருக்குல்ல, இவங்க களத்தில் இறங்கி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எதிர்வினையை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்கல்ல, இது இனி சுவாரஸ்யமாக போகும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஆண்டுக்கு ரொம்ப தீவிரமாக, ஒரு ஆண்டு முடிந்தும் கூட, தேர்தல் முடிந்தும் கூட இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிலையில் போகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்காரங்கள் இப்போ தான் வந்து ஒரு சரியான எதிரிகளை சமூக வலைதளங்களுக்குள்ள, அது தேர்தல் களத்தில் ஃபிசிக்கல் ஸ்பேஸில் எப்படி இருக்குன்னு தெரியல, சமூக வலைதளத்துக்குள்ளே நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு சரியான எதிரிகளை, தங்களுக்கு நிகரான, தங்கள் தங்களுக்கு நிகரான சொல்றதை விட தங்களை விட ஒருபடி மேலான ஒரு எதிரிகளை இப்போ சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க முடியும். இது யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு மீது விமர்சனம் வைத்து நிறைய வாங்கி கட்டிக்கிட்டாங்களோ அவர்களுக்கெல்லாம் இது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்க முடியுது. தொடர்ந்து பார்ப்போம்.